Om Sairam. என் அன்பு குழந்தையை, எந்த பக்கம் பிடித்தாலும் மேல் நோக்கி எரியும் தீபம் போல் எந்த நிலை வந்தாலும் ஒரே நிலையாக இருந்துவிடு. நான் சொல்வதை கேள், அப்பத்தான் அது உன் மதிப்பை உயர்த்தி கொண்டே இருக்கும். என் செல்வமே, ஆள் பார்த்து கூலி கொடுப்பவன் தான் மனிதன். ஆனால் ஆடிய ஆட்டத்திற்கெல்லாம் இந்த சாயி கூலி கொடுத்து விடுவேன். நல்ல எண்ணத்தோடு நீ இரு, அப்போத்தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஏன்னா குணமும் பணமும் ஒரு வகையில் ஒன்றுதான். இரண்டுமே நிலையாக இருப்பதில்லை மனிதர்களிடத்தில். நிரந்தரமாக இன்பம் துன்பம் அடைந்தவர்கள் என்று இந்த உலகத்தில் யாருமே இல்லை. ஒரு கட்டம் வரவு இருக்கும், ஒரு கட்டம் செலவு இருக்கும். அதேபோல் ஒரு கட்டம் இன்பம், மறுகட்டம் துன்பம் என இருக்கும். இதுதான் இயற்கை. இதை நீ உணர்ந்து கொண்டால் மகிழ்ச்சியாக உன் வாழ்க்கையை அழகாக வாழ்ந்து விடுவாய். வலிகளை சுமந்தால் தானே அது வாழ்க்கை. நீ காயங்களை சுமந்து கொண்டிருக்கிறாய், அப்பத்தான் அது நீ முழு மனிதனாக இருக்க முடியும். அனைத்தும் தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். நீ நீயாக இருப்போதும். யார் யாரையும் தூக்கிவிட வேண்டாம், வளர்த்தும் விட வேண்டாம். உழைக்க வந்துவிட்டாலே போதும், நிச்சயமாக நீ பிழைத்து கொள்வாய் தங்கமே. யாருடைய உதவியும் உனக்கு தேவையில்லை. வாழ்க்கையை அழகாக தெளிவாக கொண்டு செல்லாம். நீயே எதற்கெடுத்தாலும் எல்லாத்துக்கும் கவலைப்படாதே. ஒன்று தெரியுமா, காலையில் அழுதால் அன்று இரவே சிரித்து விடுவாய். அப்படிப்பட்ட நிகழ்வு நடக்கும். துக்கமோ மகிழ்வோ எதுவோ அதிக நேரம் எடுத்துக்கொள்ளாது என்றுதான் சொல்ல வருகிறேன். எல்லாம் கொஞ்ச நேரம், மீறிப்போனால் அதை நீயே பிடிச்சு தொங்குகிறாய் என்றுதான் அர்த்தம். யதார்த்தமாக பழகிக்கோ, அதுதானே முக்கியம். யார் வேண்டுமானாலும் கீழிருந்து மேலேயும் மேலிருந்து கீழேயும் ஒரு நாள் மாறிடுவார்கள் நிச்சயமாக. எனக்கா இந்த நிலைமைன்னு வாயடிச்சு போகக்கூடாது. உன்னை விட அவமானப்பட்டவங்கள் இந்த சூழலில், உன் சுற்றுச்சூழலில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எதையும் ஆழமாக யோசிக்காதே, அதே நேரத்தில் எதையும் ஆழமாக நேசிக்காதே. இரண்டுமே ஆபத்து தான். நீ செய்து பார், சுலபம்தான். ஒருவர் உன்னை விட்டு போயிட்டாங்கன்னா கெஞ்சாதே. அவர்களுக்குத்தான் உன் அருமை பெருமை தெரியவில்லை. அன்பை இழந்து விட்டு போனால் என்ன, வேணும் வரை இருந்துட்டு திடீர்னு போறாங்கன்னா கஷ்டப்பட வேண்டியது அவர்கள்தான், நீ அல்ல. உதாசீனப்படுத்தினால் உதறி விட்டு விடு. விலகிச் செல்பவர்களிடம் நீயாக போய் அன்பை காட்டாதே, கொட்டாதே. இதனால் வர அற்ப கவலைகளுக்கு எல்லாம் இடம் தராதே.
அந்த நினைவுகள் மேலே உன்னிடம் வந்து எழும்புச்சுன்னா ஒரே போடு போட்டாக புதைத்து விடு. ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் மிகவும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, பிறப்பு இறப்பு போல துரோகமும் மனித வாழ்க்கையில் ஒரு அங்கம்தான். ஏமாற்றத்தை ஏற்றுக்கொள், அப்பத்தான் அடுத்த முறை ஏமாற மாட்டாய். இழப்புகளை இயல்பாக்கிக்கோ. உன் இழப்புகளை நிச்சயமாக நீ இயல்பாக்கித்தான் பழகணும். அப்போதுதான் இழப்புகளை பற்றி கவலைப்பட மாட்டாய். அவ்வளவு எளிதில் யாரையும் நம்பிவிடாதே. வாழ்க்கையில் இதுதான் முக்கியம். யாரையும் பார்த்தவுடன் நம்பிடாதே, பழகியவுடன் நெருங்கி விடாதே. ஆறுதலாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் உன்னை நீயே தயார்படுத்திக்கோ. வேறு யாரும் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்து நிற்காதே. உனக்கு நீதான் வேலைக்காரன், உனக்கு நீதான் எஜமான், எல்லாமே நீதான். அதை விட்டுட்டு எங்கேயும் தொங்கிக் கொண்டு இருக்க வேண்டாம், யாரிடம் கெஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டாம். கர்மாவையும் தெரிஞ்சுக்கோ. கர்மான்னா என்னன்னதையும் நீ தெரிஞ்சிக்கோ. உன் மனசுல உயர்ந்து நிற்கும் எண்ணங்கள் தான் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். உன்னை மட்டுமல்ல, உன் சந்ததிகளையும் தான், உன் குடும்பத்தையும் தான். குடும்பத்தை அன்பாக வழி நடத்து, நல்லதை சொல்லிக் கொடு. நீ நல்லவனாக இருந்தால்தான் உன் குடும்பம் திருந்தும். நல்ல மனதோடு இருக்கும் பிள்ளைகளுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். நீ எதிர்பார்க்கும் பாசம் ஓரிடத்தில் தடைபட்டால் அதனால் ஏற்படும் வலி அதிகம்தான். ஆனால் அதை நீ உன்னை பக்குவப்படுத்த பயன்படுத்திக்கோ. கடினம்தான், ஆனாலும் அதை ஏற்றுக்கோ. இதுதான் நிரந்தரம். கண்களில் வழியும் நீரோடு நிரந்தர தீர்வுக்காக இந்த சாயியை நோக்கி நீ காத்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அழாதே, அழக்கூடாது. அந்த கண்ணீரை ஆனந்தகமாக ஆனந்த கண்ணீராக மாற்றுவதுதான் என் பொறுப்பு. அதனால்தான் இறுதி வரை இதை கேள் என்று சொன்னேன். உன்னை சுற்றி இருக்கும் சில பேர் உன்னை காலை வாரிவிட இருக்கிறார்கள். ஆனால் உனக்கு உறுதுணையாக இந்த சாயி இருக்கிறேன் என்பதை நம்பு. பொறுமையை பூமியிடமும் கருணையை கடவுளிடமும் கற்றுக்கோ. நீ செய்யும் செயலில் உன் கடவுள் துணை இருப்பாரே தவிர நீ எதுவும் செய்யாமல் இருந்தால் யாரும் துணை இருக்க மாட்டார்கள். அது கடவுளாக இருந்தாலும் சரி. உறவுகளை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கோ. மரம் பட்டு போனால் பறவைகள் வரவே வராது. வாழ்ந்தவள் கெட்டு போனால் வாழ்ந்தவன் கெட்டு போனால் உறவுகளும் நிச்சயமாக மதிக்காது. மதிக்கும் இடத்தில் பழகிக்கோ. சரியான வேலை இல்லை என்றால், உனக்கான பணமும் இல்லை என்றால், தவறை தட்டி கேட்டாலும் நீ தட்டி கேட்டது தவறு என்று சொல்லும் இந்த உலகம்.
உனக்கு குணம் வேண்டும், பணமும் வேண்டும். நல்லதே நடக்கும் தங்கமே, பொறுத்ததுதான் பொறுத்தாய். இன்னும் சில நாட்கள் பொறு, உனக்கு நல்லது நிச்சயம் நடக்கும். உன்னுடன் நான் இருக்கிறேன் என்பதை தெரிந்து கொள்ளப் போகிறாய். கனவு மட்டும் காணக்கூடாது. கனவு மட்டுமே காண விரும்புவனுக்கு பகல் பொழுதை விட இரவு பொழுதுதான் அதிகம். கனவை நனவாக்க போராடுபவனுக்கே இரவு பொழுதை விட பகல் பொழுது அதிகமாக இருக்கிறது. நான் சொல்லும் உதாரணத்தை புரிஞ்சுக்கோ. மறுக்க முடியாத மூன்று உண்மைகளை சொல்கிறேன் கேள். அன்பாயிருந்தால் ஏமாளியாக்கி விடுவார்கள், உண்மையாக இருந்தால் முட்டாளாக்கி விடுவார்கள், நடித்தால் மட்டுமே நல்லவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் உன்னை சுற்றியுள்ள உறவுகள். நீ கண்ணீர் வடித்த நாட்களை மறந்துவிடு, ஆனால் உன் கண்ணீருக்கு காரணமான ஆட்களை மறந்தும் கூட மன்னித்து விடாதே. ஒரு சிறு புல்லை பறித்து அதன் வேரைப்பார். என்ன ஒரு உற்சாகத்தோடு பூமியின் உள்ளே ஆழமாக கிளைவிட்டு அவை ஊன்றிக் கொண்டு இருக்கின்றன என்று புரியும். கொஞ்சம் சிந்தித்துப்பார், கஷ்டங்கள் மறைந்துவிடும். நிறைய சிரித்துப்பார், கஷ்டங்கள் குறைந்துவிடும். நான் சொல்வதை கேட்டுக்கோ தங்கமே. உன் வாழ்க்கை நீ விரும்பியபடி இருக்கிறதா இல்லையா என்பதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஒவ்வொரு நாளும் நீ விடிந்ததும் உனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதற்காக கடவுளுக்கு நன்றி கூறி எழுந்துவிடு. மலர்களைப் போல்தான் மனிதர்களும் பலவிதம், தெரிஞ்சிக்கோ. அவமானங்களை தாங்கக்கூடிய மன உறுதி உனக்கு வேண்டும். ஒவ்வொரு நாள் விடியும் போதும் இதையெல்லாம் கற்றுக்கொள், புரிந்து கொள், நினைத்துக்கொள். அனைத்தும் உனக்கானதாக கிடைத்துவிடும். நான் சொல்வதையெல்லாம் கேட்டால், நான் சொல்வதையெல்லாம் கேட்டு சிந்தித்தால், நான் சொல்வதையெல்லாம் கேட்டு சிந்தித்து நடைமுறைப்படுத்தினால் உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.